வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ, மூன்றாம் வகுப்பு, ஆ பிரிவு, மங்களாம்பாள் நிதியுதவி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம். நீர் உலகின் ஆதாரம் என்ற தலைப்பில் பேசப்போகிறேன். நீர் என்பது மனிதன் வாழ்வதற்கான ஆதாரம் ஆகும். நீரின்றி மனிதர்களால் வாழ முடியாது. மனிதர்கள் மட்டுமின்றி பறவைகள், தாவரங்கள், விலங்குகள் இவை அனைத்திற்கும் நீரானது மிகவும் அவசியம். நீர் ஆதாரங்கள் உலகின் செயற்பாட்டிற்கு ஆதாரமாக விளங்குகின்றது. இந்த நீரானது பல வழிகளில் கிடைக்கிறது. நல்ல நீருக்கான மிகப்பெரிய மூலமாக மழை விளங்குகின்றது. மலைப்பிரதேசங்களில் உருவாகும் நீர்ச்சுனைகள், நீரூற்றுகள், நதிகள் போன்றவை நீர் ஆதாரங்கள். மேலும் ஏரிகள், குளங்கள், கிணறுகள், ஆறுகள் இவையும் நீரின் ஆதாரம். நீரின் முக்கியத்துவம்: ஒரு மனிதன் உயிர் வாழ அவனுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது 20 லிட்டர் நீரிலிருந்து 30 லிட்டர் நீர் வரை தேவைப்படுகிறது. முக்கியமாக குளித்தல், குடித்தல், வீட்டு தேவைகள் என்பவை. மனிதனுடைய உடலில் நீர் மூலக்கூறானது 70% உள்ளது. விவசாயம் மற்றும் நீர்வழி போக்குவரத்து, மீன்பிடி தொழில், மனிதனுக்கு தேவையான மின்சார சக்தியை உருவாக்கவும் நீர் பயன்படுகிறது. நீர் என்பது உலகின் மிகப்பெரிய ஆதாரம் ஆகும். நீர் பாதுகாக்கும் முறைகள்: தொழிற்சாலைகள் மற்றும் நகர கழிவுகள் போன்றவற்றை நீர்நிலைகளில் கலக்கவிடாமல் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தல் வேண்டும். மரம் வளர்ப்பதை ஊக்கப்படுத்துதல், நீர் பாதுகாப்பு சட்டங்களை உருவாக்குதல் வேண்டும். நாம் வாழ நீர் வேண்டும், நீர் காண மழை வேண்டும். உலகிற்கு ஆதாரமாக உள்ள நீரினை நாம் அனைவரும் பாதுகாப்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பெரும் மழை சேமிப்பது மட்டுமின்றி சிக்கனமாக பாவிப்பதன் மூலம் நீர்வளத்தை நாம் அனைவரும் சேர்ந்து பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.